எங்களுடைய அழைப்புகளை ஏற்றி விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை எழுச்சி நாயகன் கபடியினுடைய போன மயில்ராயன் கோட்டை நாட்டினுடைய மண்ணின் மைந்தர் எங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அருமைக்குரிய அண்ணன் சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் கதிர் ராஜ்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கௌரிப்பட்டியிலே மண்ணிலே பிறந்து மிக சிறந்த முறையிலே வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை வளம் இருக்கின்ற அவரதுடன் போட்டிக்க வீரர்களா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தன கருப்பர் துறையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு செல்லப்பிள்ளை கவிரிப்பட்டி பிஆர்டி

மாணவரணி அமைப்பாளர் கதிர் ராஜ்குமார் வடமாடு மாநில பொதுச் செயலாளர் பாகுநேரியை சேர்ந்த மாரிமுத்தவர்கள் பொன்னாரை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர ராஜாராம் பாண்டி தேவர் உரிமையாளர் சார்பாக ஐந்நிதி ஒன்று கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட்டு காரிக்காலை உரிமையாளர் சார்பாக முன்னூற்றி ஒன்று சிறப்பு பரிசு அட்டு எத்தனை கருப்பர்துனையுடன் சந்திவிரன் குழு சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு செல்ல பிள்ளை கவு கௌரிப்பட்டி புயார் தினேஷ் அம்பலம் சார்பாக முன்னூற்றி ஒன்று சிறப்பு பரிசு பதினெட்டாம் மணி கருப்பர துணையுடன் சமத்துவபுரம் குளையர் சார்பாக

சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் என்ன ஓதுறியாங்க நல்லா பேசலாம் சீட்டி அடியுங்கள் இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வடசென்னூர் எண்ணூர் வட எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாட்டரசன் கோட்டை கண்ணோனி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்கள்

நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்